காவேரி மருத்துவமனை ஓசூரில் கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சையில் மீண்டும் ஒரு சாதனை. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் காவேரி குழுமமானது ஓசூர் மாநகரில் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தொடங்கியது. அன்று முதல் மருத்துவத்துறையில் பல்வேறு சாதனைகளை செய்து வருகிறது. குறுகிய காலத்திற்குள் அனைத்து உயர்நிலை சிகிச்சை பிரிவுகளும் மக்கள் நாடி வரும் மருத்துவமனையாக உயர்ந்துள்ளது. கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சை உரிமத்தை பெற்றது முதல் பல்வேறு விதமான நோயாளிகளுக்கு சிகிச்சை அளித்து வரும் குறிப்பிடத்தக்கது. இதற்கு உயர் தரக்குறியீடுகள், திறமையான மற்றும் அனுபவம் வாய்ந்த உயர் சிகிச்சை மருத்துவ நிபுணர்கள், உறுப்பு மாற்று தீவிர சிகிச்சை பிரிவு, உயர்தர கருவிகள் மற்றும் பல சிறப்பு உபகரணங்கள் தேவைப்படும். கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சை மூளை சாவு அடைந்தவர்களிடமிருந்து தமிழக அரசு TRANSTAN சுழற்சி முறையில் கல்லீரல் பெறப்பட்டு கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சை நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த நிலையில் கடந்த நவம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு அன்று முதல் இன்று வரை பத்துக்கும் மேற்பட்ட கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சை செய்து சாதித்து வருவது குறிப்பிடத்தக்கது. இச்சிகிச்சை கூடிய விரைவில் நெருங்கிய உறவினர்களுக்குள் உயிருள்ள ஒருவரிடமிருந்து கல்லீரலின் ஒரு பகுதியை மாற்றுபவருக்கு மாற்று அறுவை சிகிச்சை செய்ய தேவையான ஏற்பாடுகளை செய்து வருகிறது குறிப்பிடத்தக்கது. இவைக்கான கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சை பெரு நகரங்களில் மட்டுமே நடக்கும். இந்த நிலையில் நிலைமாறி ஓசூர் போன்ற சிறு நகரங்களிலும் செய்ய முடியும் என்பதை காவேரி மருத்துவமனை அதனுடைய திறமையான மருத்துவ குழுவினராலும் சிறப்பான வசதிகளும் நிரப்பியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.